சுருக்கமான சிலுவை பாதை. ஆன்மீக ஒழுக்கத்திற்கான பிரார்த்தனை. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவே, உங்கள் சிலுவையின் கீழ் நான் விழுகிறேன். என் பாவங்களை ஒவ்வொன்றாக உங்களிடம் ஒப்புக்கொடுக்கிறேன். என் மனதையும் வாழ்வையும் மாற்றி ஒரு புதிய மனிதனாக மாற்றும் தயவு செய்யும். எங்களை நோக்கி வரும் தீமை, துன்பம், நோய், சோதனை அனைத்தையும் தடுத்து வைக்கும் வல்லமை உமக்கே உரியது என்று நாங்கள் உம் திருசிலுவை வழியாக உம்மை பின் தொடர்கிறோம். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகத்தை மீட்டு இரட்சித்தீர். முதலாம் நிலை. இயேசுவை பிலாத்து சாவுக்கு தீர்ப்பிடுகிறார். கர்த்தாவே, தவறான தீர்ப்புகளால் நான் பிறரை காயப்படுத்திய பாவங்களை மன்னியும். உமது கருணையின் மூலம் என் மனதை தெளிவாக்க உதவும். உமது விருப்பத்திற்கு முன் என் விருப்பங்களை அடக்க கற்றுத்தாரும். என்னுடைய சொந்த ஆசைகளை விட உமது அழைப்பிற்கு செவிமடுக்க எனக்கு துணிவு தாரும். உமது நீதியின் பாதையில் நடக்க என்னை வழிநடத்தும். உமது தியாகத்தை நினைவு கூர்ந்து என் சுய இச்சைகளில் இருந்து விடுதலை பெற உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. இரண்டாம் நிலை. இயேசுவின் தோள் மேல் சிலுவையைச் சுமத்துகிறார்கள். என் குற்றங்களின் பாரத்தை நீர் சுமந்ததற்காக கர்த்தாவே, நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். என் ஆன்மீக வாழ்வில் சோம்பலையும் சுயநலத்தையும் விட்டொழிக்க வரம் தாரும். உபவாசத்தின் மூலம் என் உடலை அடக்கி உமக்கு அர்ப்பணிக்க எனக்கு உதவும். உமது அன்பின் சுமையை தாங்க என்னை பலப்படுத்தும். மற்றவர்களின் பாரங்களை பகிர்ந்து கொள்ளும் அன்பை என் இதயத்தில் வளர்த்தருளும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. மூன்றாம் நிலை. இயேசு முதன்முறையாக கீழே விழுகிறார். தளர்ச்சியின் வேளையில் கர்த்தாவே, என் பலவீனங்களில் என்னை தாங்கிக் கொள்ளும். விழுந்தாலும் மீண்டும் எழுந்து நிற்க என்னை வழிநடத்தும். உமது கிருபையின் துணையை நாடும் தாழ்மையை எனக்கு அருளும்.
உபவாசத்தின் மூலம் என் ஆன்மாவை பலப்படுத்தி சோதனைகளில் உறுதியாக நிற்க உதவும். தோல்விகளிலிருந்து கற்றுக்கொண்டு உமது கருணையின் வல்லமையில் மீண்டும் எழ எனக்கு நம்பிக்கை தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. நான்காம் நிலை. இயேசு தம் தாயை சந்திக்கிறார். அன்னை மரியாளின் துயரம் நிறைந்த இதயத்தை நினைத்து, கர்த்தாவே, என் குடும்பத்தினரை நான் புண்படுத்திய அனைத்து பாவங்களுக்கும் மன்னிப்பு அருளும். உபவாசத்தின் மூலம் என் உணர்வுகளை தூய்மைப்படுத்தி, அன்பு நிறைந்த வார்த்தைகளையும் செயல்களையும் வழங்க உதவும். அன்பின் பாதையில் உறுதியாக நடக்க எனக்கு ஞானம் தாரும். தியாகத்தின் மதிப்பை உணர்ந்து, உமது அன்பை பிறருடன் பகிர்ந்து கொள்ள எனக்கு கற்றுத்தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஐந்தாம் நிலை. சிலுவையை சுமக்க சீமோன் உதவுகிறார். பிறருக்கு உதவுவதில் நான் காட்டிய தயக்கத்திற்காக கர்த்தாவே, என்னை மன்னியும். உபவாசத்தின் மூலம் என் சுயநலத்தை கரைத்து மற்றவர்களின் துன்பங்களில் பங்கேற்க என்னை தயார்படுத்தும். நான் சந்திக்கும் ஒவ்வொருவரிலும் உம்மை காண என் கண்களை திறந்தருளும். உமது அன்பால் என்னை நிரப்பி தேவைப்படும் இடங்களில் உதவி செய்யும் துணிவை எனக்கு தாரும். மற்றவர்களுக்கு சேவை செய்வதன் மூலம் உமக்கு சேவை செய்யும் மகிழ்ச்சியை அனுபவிக்க எனக்கு கற்றுத்தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆறாம் நிலை. கருணையில்லா என் செயல்களுக்காக கர்த்தாவே, என்னை மன்னியும். உபவாசத்தின் மூலம் என் இதயத்தை மெருகேற்றி துன்பப்படுவோரின் தேவைகளை உணர வைத்தருளும். வெரோனிக்காவின் தைரியத்தையும் அன்பையும் எனக்கும் தந்தருளும். பிறரின் வேதனையை துடைக்கும் கருவியாக என்னை மாற்றும். உமது முகத்தை அவர்களில் காணும் கண்களை எனக்கு அருளும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஏழாம் நிலை. இரண்டாம் முறையாக இயேசு கீழே விழுகிறார். மீண்டும் மீண்டும் பாவத்தில் விழுந்ததற்காக கர்த்தாவே, என்னை மன்னியும். உபவாசத்தின் மூலம் என் ஆன்மீக உறுதியை வளர்த்து தொடர்ந்து என்னை தூய்மைப்படுத்தும் பக்குவத்தை தாரும். விழுந்தாலும் மீண்டும் எழும் நம்பிக்கையை எனக்கு அளித்தருளும். மன்னிப்பின் அருட்கொடையை தாராளமாக வழங்கும் உமது அன்பை நான் எப்போதும் நம்ப உதவும். தோல்விகளை தாண்டி உமது அழைப்பை தொடர்ந்து பின்பற்ற வழிகாட்டும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. எட்டாம் நிலை. இயேசு எருசலேம் மகளிருக்கு ஆறுதல் கூறுகிறார். என் சொந்த துயரங்களில் மூழ்கி பிறரின் தேவைகளை மறந்ததற்காக கர்த்தாவே, என்னை மன்னியும். உபவாசத்தின் மூலம் என் சுயநலத்தை கரைத்து பிறரின் துன்பங்களை உணரும் இதயத்தை எனக்கு தாரும். உமது வழியில் துன்பம் அனுபவிக்கும் ஆன்மீக வல்லமையை எனக்கு அருளும். அடுத்தவர்களை முதலில் வைக்கும் தாழ்மையை எனக்கு கற்பியும். சோதனைகளின் மத்தியிலும் உமது அன்பை பகிரும் அருளை தந்தருளும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறையாக கீழே விழுகிறார். எனது தொடர்ந்த தோல்விகளுக்காக கர்த்தாவே, உம்மிடம் மன்னிப்பு கேட்கிறேன். உபவாசத்தின் மூலம் என் விடாமுயற்சியை வளர்த்து தளர்ச்சியில் உம்மை நம்பும் விசுவாசத்தை பெருக்கும். மீண்டும் மீண்டும் என்னை தூக்கி நிறுத்தும் உமது கரங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். நம்பிக்கையிழக்காமல் உமது அன்பில் தொடர உதவும். உமது வல்லமையில் பலமடைந்து என் பாதையில் தொடர எனக்கு துணிவு அருளும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பத்தாம் நிலை. இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள். உலகப் பொருட்களுக்கு நான் கொடுத்த அதிக முக்கியத்துவத்திற்காக கர்த்தாவே, என்னை மன்னியும்.
உபவாசத்தின் மூலம் பொருள் பற்றுகளிலிருந்து விடுதலை பெற்று எளிமையின் அழகை உணர உதவும். என் ஆடம்பரங்களையும் பொய் முகமூடிகளையும் களைந்து உமக்கு முன் உண்மையான என்னை காண்பிக்க தைரியம் தாரும். உலக செல்வங்களை விட ஆன்மீக செல்வங்களை மதிக்கும் ஞானத்தை தந்தருளும். உம்முடைய நேர்மையை என் வாழ்வின் அலங்காரமாக ஏற்றுக்கொள்ள கற்றுத்தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பதினொன்றாம் நிலை. இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள். என் பாவங்களால் உமக்கு ஏற்பட்ட வலிக்காக கர்த்தாவே என்னை மன்னியும். உபவாசத்தின் மூலம் என் உடலை அடக்கி அது உமக்கு ஏற்ற கோவிலாக மாற உதவும். உமது தியாகத்தின் மதிப்பை முழுமையாக உணர்ந்து என் வாழ்வை உமக்கு அர்ப்பணிக்க வரம் தாரும். நான் அனுபவிக்கும் வலிகளை உமது பாடுகளுடன் இணைத்து அவற்றை ஒரு அன்பின் வெளிப்பாடாக மாற்ற கற்றுத்தாரும். உமக்காக சிறிய தியாகங்களை செய்வதில் மகிழ்ச்சி காண எனக்கு உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பனிரெண்டாம் நிலை. இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். உமது மிகப்பெரிய தியாகத்திற்கு முன் கர்த்தாவே நான் அமைதியுடன் தலை வணங்குகிறேன். உபவாசத்தின் மூலம் என் ஆசைகளை சிலுவையில் அறைந்து உமது அன்பின் ஆழத்தை உணர உதவும். உயிர்ப்பலியின் உண்மையான அர்த்தத்தை நான் புரிந்து கொள்ள ஞானத்தை அருளும். உமது மன்னிப்பின் வல்லமையை என் இதயத்தில் ஏற்று எல்லாம் நிறைவேறியது என்ற உமது வார்த்தைகளை என் வாழ்விலும் நிறைவேற்ற உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பதிமூன்றாம் நிலை. இயேசு அன்னை மரியாவின் மடியில். துயரத்தில் மூழ்கிய அன்னை மரியாளைப் போல கர்த்தாவே நானும் உமது இழப்பை உணர்கிறேன். உபவாசத்தின் மூலம் என் இதயத்தை தூய்மைப்படுத்தி உமது தியாகத்தின் முழு அர்த்தத்தை புரிந்து கொள்ள உதவும். துக்கத்தின் வேளையிலும் நம்பிக்கையை இழக்காமல் இருக்க எனக்கு கற்றுத்தாரும்.
என் வாழ்வின் இருண்ட வேளைகளில் கூட உமது பிரசன்னத்தை உணர உதவும். உமது அன்பின் கரங்களில் என்னை சமர்ப்பிக்க தைரியம் அருளும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பதினான்காம் நிலை. வாழ்வின் கடைசி பயணத்தில் கர்த்தாவே, நான் உம்மை நம்பி ஒப்படைக்கிறேன். உபவாசத்தின் மூலம் என் பழைய சுயத்தை புதைத்து உம்மோடு புதிய வாழ்க்கைக்கு எழ உதவும். விதை நிலத்தில் விழுந்து மடிவதைப் போல என் சுயநலமும் மடிந்து அன்பில் மலர வரம் தாரும். மரணத்தின் வெளியிலும் நம்பிக்கையின் விதைகளைக் காண கற்றுத்தாரும். உயிர்த்தெழுதலின் வாக்குறுதியை நம்பி உமது அன்பின் பேரொளிக்காக காத்திருக்க எனக்கு பொறுமை அருளும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. இயேசுவே, சிலுவையின் வழியிலே நாங்கள் உங்களை பின்பற்ற உதவி செய்யும். துன்பத்தின் போது மனந்தளராமல் உங்கள் தியாகத்தை நினைத்து உறுதி பெற உதவவும். இப்போது நாங்கள் உங்கள் சிலுவையின் கீழ் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கிறோம். நீங்கள் எங்கும் எப்போதும் எங்களை பாதுகாக்க வேண்டுகிறோம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.